Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us.
Aliyar செல்லும் வழியில் நான்கு புள்ளி ஐந்து சென்ட் லேண்ட் ஏரியாவில் பொள்ளாச்சி லொகேஷனில் அமைந்துள்ள வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம்.
எங்க சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா இனி வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள்.
கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த மூன்று படுக்கையறை வீட்டுக்கு மெட்டல் கேட்டை பெரியதாக அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். தாராளமாக காரை நிறுத்தும் அளவிற்கு போர்ட்டிகோவை இருபதுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து வெளிப்புற ஸ்டேர்கேஸ் அருகில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஐநூற்று இருபது அடியில் ஆழ்துளை கிணறு அமைத்து எட்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் கட்டப்பட்டுள்ளது. போர்ட்டிகோ முழுவதுமாக வால் டைல்ஸ் அழகாக ஒட்டி மெயின் கதவை தேக்கு மரத்தில் அமைத்துள்ளார்கள். வாங்க வீட்டை உள்ளே சென்று பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு கதவு, நிலவு, ஜன்னல்கள் அனைத்தையும் மரத்தால் அமைத்துள்ளார்கள். வீட்டின் லிவிங் ஹாலை பெரியதாக பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும்.
வீட்டின் கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை பத்துக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து டைனிங் ரூமில் ஐந்துக்கு ஐந்து என்ற அளவில் தனியாக ஒரு பூஜையறை கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று படுக்கையறை வசதிகளுடன் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீட்டை நேரில் பார்க்க எந்த நேரமானாலும் அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
முதல் பெட்ரூமை மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து அதற்கு அட்டாச்சுடு பாத்ரூமை ஐந்துக்கு ஐந்து என்ற அளவில் கொடுத்துள்ளார்கள்.
இரண்டாவது பெட்ரூம் அளவு பத்துக்கு பத்து. அதில் உள்ள பாத்ரூம் அளவு ஐந்துக்கு ஐந்து. மூன்றாவது பெட்ரூமை பத்துக்கு பத்து என்ற அளவில் அமைத்து அதற்கு அட்டாச்சுடு பாத்ரூமை ஐந்துக்கு ஐந்து என்ற அளவில் அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். நான்கு புள்ளி ஐந்து சென்ட் இடத்தில் மூன்று படுக்கையறை அமைத்து பொள்ளாச்சி பகுதியில் மெயின் ரோட்டுக்கும் அருகாமையில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த புதிய வீடு ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சத்திற்கு விற்பனைக்கு தயாராக உள்ளது. வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. மேலும் வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.